வாழ்க்கை என்பது ஒரு பயணம். ஒவ்வொரு பயணமும் பாதுகாப்பாக முடிவடைய வேண்டும் என்பதே எல்லோருடைய கனவும். ஆனால் சில நேரங்களில் அந்த பயணமே உயிரின் கடைசி பயணமாக மாறிவிடுகிறது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் 2 குடும்பங்களைச் சேர்ந்து 8 பேரை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று லொரியுடன் மோதியதில் 35 வயதான யுவதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். சம்பவத்தில் 3 சிறுவர்கள் உள்ளிட்ட 7 பேர் காயமடைந்துள்ளதாக தெற்கு அதிவேக நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர் ஓபத வீரதோட்ட பிரதேசத்தில் உள்ள மல்தூவஹெதர இத்தகட்டிய பகுதியைச் சேர்ந்த புஷ்பகுமாரி சந்தமாலி எனும் வர்த்தகர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் 2 சிறுமிகள் மற்றும் ஒரு சிறுவன் ஆகிய 3 சிறுவர்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இஸ்ரேலில் பணிபுரிந்த ஒருவரை நேற்று நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்வதற்காக தவளமவில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற இந்த குழுவினர் அதிவேக நெடுஞ்சாலையின் கலனிகம மற்றும் ககதுடுவ இடைமாறலுக்கு இடையில் கொழும்பு நோக்கி சென்ற அதிகுளிர் சாதன லொரியின் பின்புறத்தில் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து இடம்பெற்ற வேளையில் வேனின் முன்புறம் இறந்த யுவதியும் வேனின் சாரதியான அவரை திருமணம் செய்து கொள்ளவிருந்த ஆணும் பயணித்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வர்த்தகத்தில் ஈடுபடும் அவர்கள் டிசம்பரில் நிச்சயதார்த்தம் செய்ய ஏற்பாடுகளை செய்திருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து இடம்பெற்றதை தொடர்ந்து காயமடைந்தவர்கள் வேனில் சிக்கிக் கொண்டார்களாம். அவ்வழியாக சென்ற வாகனங்களில் இருந்தவர்கள் காயமடைந்தவர்களை வேனிலிருந்து மீட்டுள்ளதோடு 3 சிறுவர்களை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படை, தீயணைப்பு மற்றும் உயிர்காப்பு படை மற்றும் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். காயமடைந்தவர்கள் ககத்துடுவ வேதர மாவட்ட மருத்துவமனை மற்றும் கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு 3 சிறுவர்களும் மேலதிக சிகிச்சைக்காக களுபோவில போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். கோமாகம ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 2 ஆண்கள் மற்றும் 2 பெண்களில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதோடு மற்ற பெண் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்ணின் கணவரே இஸ்ரேலில் இருந்து நாட்டிற்கு திரும்பவிருந்ததாகவும் தம்பதியரின் 3 குழந்தைகளை இவ்வாறு காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதிக்கு தூக்கம் மற்றும் அதிவேகம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த பயணம் குடும்பம் ஒன்றாக கூடும் மகிழ்ச்சி பயணமாக இருக்க வேண்டியது. ஆனால் விதி வேறு திட்டமிட்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். நெடுஞ்சாலைகள் விபத்துகள் இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2500க்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள். அதிவேக நெடுஞ்சாலைகளில் தூக்கம், வேகம், கவனச்சிதறல் முக்கிய காரணங்களாக இருக்கிறது இந்த விபத்துகளுக்கு. இதை தொடர்பில் நிபுணர்கள் கூறுவது, ஓட்டுநர்கள் தொடர்ந்து 2 மணி நேரம் ஓட்டியவுடன் குறைந்தது 15 நிமிடங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். அதிவேக கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் ஓட்டுவது உயிரை கெடுக்கும்.
ஒரு விபத்து இந்த எல்லா கனவுகளையும் சிதறடித்து விட்டது. தூக்கம் வந்தால் ஓட்ட வேண்டாம், வேகம் குறைக்கவும். குறிப்பாக குடும்பம், குழந்தைகளுடன் இருப்பின் பயணத்திற்கு முன் ஓட்டுநரின் உடல்நிலை, மனநிலையை பரிசோதிக்கப்பட வேண்டும். அவசரமாக பயணிக்கும் போது கூட பாதுகாப்பு முன்னுரிமை. ஒரு விபத்து ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே உலுக்கும். இந்த சம்பவம் நம் அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும். பாதுகாப்பாக ஓட்டுங்கள், உயிரை காப்பாற்றுங்கள். சாலை விபத்துக்கள் விதி அல்ல, அவை தவிர்க்கக்கூடிய விஷயங்கள்.